ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த மேஷ ராசி மேஷ லக்ன அஸ்வதி பரணி கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் எட்டுக்குடையனுமான செவ்வாய் 6ஆம் இடமான கன்னியில் சஞ்சரிக்கிறார். அவர் கேதுவிடமிருந்து விலகி கன்னியில் சஞ்சரிப்பது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் நீங்கும். 6ஆம் இடம் என்பது செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு சாதகமான இடம். எனவே உங்களது எதிரி, எதிர்ப்பு, நோய், கடன் இவை யாவும் விலகக்கூடிய நேரமாக இருக்கும். மனதில் இதுவரை இருந்த சஞ்சலங்கள் நீங்கி ஒரு நிம்மதியான நிலைமை கிடைக்கும். 2 7 சுக்கிரன் மாத முதற் பகுதியில் 3ஆம் இடமான மிதுனத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மாத பிற்பகுதியில் ஆகஸ்ட் 21 அன்று 4ஆம் இடமான கடகத்துக்கு செல்கிறார். எனவே மாத பிற்பகுதியில் சுக சௌகரியங்கள் மேலோங்கும். வீடு, மனை, வாகன வசதிகள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். பெண்களின் தேவைகள் மிகவும் முயற்சி செய்ய பூர்த்தியாகும் வாய்ப்பு உண்டு. பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் முன்னேற மிகவும் கடின முயற்சி எடுக்க வேண்டும். கலைத்துறையினருக்கு ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமுள்ள மாதமாக அமைகிறது. திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்தலாம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஓடும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஃபைனான்சியல் விஷயங்களை பற்றி ஒருவருக்கொருவர் டிஸ்கஸ் செய்வது இந்த மாதம் அவ்வளவு சாதகமாக இருக்காது. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒரு சமயம் இருந்தது போல் ஒரு சமயம் இருக்க வாய்ப்பில்லை. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். 3 6 புதன் மாத முதல் பகுதியில் ஆகஸ்ட் 25 வரை 4ஆம் இடமான கடகத்திலும் பிறகு 5ஆம் இடமான சிம்மத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாணவர்கள் தங்களுடைய கடினமான முயற்சியால் முன்னேற்றம் அடைவர். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் முன்னேற கடினமாக உழைத்து படிக்க வேண்டும். ஏனோதானோ என்று படிப்பது பலன் தராது. முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒரு சமயம் இருந்தது போல் மறுசமயம் இருக்க வாய்ப்பில்லை. நாலுக்குடைய சந்திரன் 7ஆம் இடமான துலாத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. எனவே சுக சௌகரியங்களுக்கு குறைவு இருக்காது. கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். அஞ்சுக்குடைய சூரியன் மாத முதற் பகுதியில் 4ஆம் இடமான கடகத்திலும் மாத பிற்பகுதியில் ஆகஸ்ட் 17க்கு பிறகு 5ஆம் இடமான சிம்மத்தில் ஆட்சியாக இருந்தாலும் கேதுவுடன் இணைகிறார். எனவே குழப்பங்கள் சஞ்சலங்கள் ஏற்படும். அரசு தலைமை பதவியில் இருப்பவர்கள், பாலிட்டிஷியன் போன்றவர்களுக்கு அவ்வளவு சாதகமான அமைப்பாக இல்லை. குழந்தைகள் முன்னுக்கு பின் முரணாக நடக்கும் வாய்ப்பு அதிகம். குழந்தைகளின் நடவடிக்கையிலும் நடத்தையிலும் கவனம் செலுத்த வேண்டும். அரசாங்க காரியங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மாத முதற் பகுதி மேன்மை தரும். 9, 12 குடைய குரு 3ஆம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை. மனதில் ஏதோ குழப்பங்கள் இருக்கவே செய்யும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். கடினமான முயற்சிகள் மேற்கொள்ள எதுவுமே வெற்றியடையும். குரு பார்வை 7ஆம் இடமான துலாம், 9ஆம் இடமான தனுசு, 11ஆம் இடமான கும்பத்தில் விழுகிறது. கணவன் மனைவி உறவு அன்பு பாசத்துடனும் அந்யோன்யமாகவும் இருக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளிடமும் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் வைக்க வேண்டும். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். 10, 11 குடைய சனி 12ஆம் இடமான மீனத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே விரயங்கள் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தவிர்க்கவும் முடியாது. சனி பார்வை 2ஆம் இடமான ரிஷபம், 6ஆம் இடமான கன்னி, 9ஆம் இடமான தனுசில் விழுகிறது. எனவே குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பது கடினம்.
பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுப்பதோ வாங்குவதோ நன்மை தராது. தந்தையின் உடல்நிலையில் கவனம் வைக்க வேண்டும். அஞ்சில் சிம்மத்தில் இருக்கும் கேதுவால் மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் ஏற்படலாம். 11இல் கும்பத்தில் இருக்கும் ராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்று மதத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். முருகன் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 3, 4, 5, 31.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.